சார் வணக்கம் சார் வணக்கங்க உங்களுக்கு வந்து தாமிரபரணி ரிவர் ஓரமாக எத்தனை வில்லேஜ் வருது ஒரு பதிமூ பதினஞ்சு வில்லேஜ் வருது சார் பதினஞ்சு வில்லேஜ் வருதா எவ்வளோ தூரத்தில் இருக்கும் சார் எல்லாம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்குள்ள சார் எல்லாரும் எல்லாரும் வெளியே வந்துடணும் ஆ சார் வில்லேஜில் இருக்கிற உங்களுக்கு ஸ்ரீவைகுண்டம் தாக்குதார் ஏதாவது சொன்னாரா நான் சொன்னேன் இல்லை சார் ஒன்றும் சொல்லுங்கள் சார் இல்லீங்க வேற வழியே இல்ல நீங்க வந்து அங்க வந்து இது வரைக்கும் நம்ம அதிகபட்சமா எவ்வளவு ரிலீஸ் பண்ணிருப்பாங்க ஐம்பதாயிரம் ரிலீஸ் பண்ணிருப்பாங்க ட்யூ இப்போ வந்து இப்போ வந்து ஒன் ஒரு லட்சத்துக்கு மேல வரப்போகுது சரிங்க சொல்லுங்க சரிங்க சார் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சிச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருக்கு சரிங்க சார் சரிங்க சார் வரேன் வரலன்னா யார் சொன்னாலும் கேட்காதீங்க ஷார் எல்லாரையும் வலுக்கட்டாயமா வெளியே ஏத்துங்க சரிங்க சார் சரிங்க சார் எல்லாரையும் வலுக்கட்டமை மகளிர் சொல்ல சொல்லிருக்கேன் ஏடி பஞ்சத்துக்கிட்ட தலைவர் வார்டு மெம்பர் எல்லாம் சரிங்க சார் என்ன வண்டி எல்லாம் கூப்பிட்டு போய் எல்லாரையும் அந்த கிராமத்தை ஃபுல்லா வீட பூட்டிட்டு வெளியில வந்து சொல்லுங்க சரிங்க சார் அப்புறமா எங்க ரிலீஃப் சென்டர் போட்டு போறது என்ன சாப்பாடு போடுறதுங்கிறது பின்னாடி பாத்துக்குவோம் சரிங்க சார் இப்ப நம்ம டாப் பிரயாரிட்டி வந்து உயிரை காப்பாத்துறதுதான்

மழைனாலும் கிடையாது டேம்லருந்து திறந்த தண்ணினாலும் சொல்லிடுறேன் சரிங்க சார் சரிங்க சார் ரைட் கொஞ்சம் இமிடியட்டாக சரி உடனே ஆக்ட் பண்ணுங்க சரிங்க ரைட் சரி தேங்க் யூ சார் டைம் இல்ல கொஞ்சம் சரிங்க சார் சரிங்க சார் வணக்கம் சார் ஆ வணக்கங்க உங்களுக்கு வந்து தாமிரபரணி ரிவர் ஓரமாக எத்தனை வில்லேஜ் வருது ஒரு பதி பதினஞ்சு வில்லேஜ் வருது சார் பதினஞ்சு வில்லேஜ் வருதா எவ்வளவு நாற்று இருக்கும்

கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ரொம்ப மோசமா இருக்கு சரிங்க சார் சார் வரேன் வரலன்னா யார் சொன்னாலும் கேட்காதீங்க எல்லாரையும் வலுக்கட்டாயமா வெளியேற்றுங்க சரிங்க சார் சார் எல்லாரையும் வலுக்கட்டாயமா நீங்க இவரு மகளிர் திட்டாமையும் சொல்லிருக்கேன் ஏடி பஞ்சாயத்துக்கிட்ட தலைவர் வார்டு மெம்பர் எல்லாம் சொல்ல சொல்லிருக்கேன் சரிங்க சார் என்ன வண்டி எல்லாம் கூப்பிட்டு போய் எல்லாரையும் அந்த கிராமத்தை ஃபுல்லா வீட பூட்டிட்டு வெளியில வந்துட சொல்லுங்க சரிங்க சார் சரிங்க அப்புறமா எங்க ரிலீஃப் சென்டர் போட்டு போறது என்ன சாப்பாடு போடுறதுங்கிறது பின்னாடி பாத்துக்குவோம் சரிங்க சார் சரிங்க சார் இப்ப நம்ம டாப் பிரையாரிட்டி வந்து உயிரை காப்பாத்துறதுதான்

ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் அது தாண்டி கூட வருங்க சொல்ல முடியாதுங்க சரிங்க சார் சரிங்க சார் கொஞ்சம் இம்மிரேட்டா என்ன ஒரு லட்சம் வரப்போகுது சரிங்க சார் நம்ம இன்னும் ஒரு நாலு மணி நேரம் டைம் இருக்கு அதிகபட்சமா சரிங்க சார் அதிகபட்சமா நாலு மணி நேரம் அவ்வளவுதான் சரி சரிங்க சொல்லிடுங்க ஊருக்குள்ள ஊருக்குள்ள தண்ணி வரப்போகுதுன்னு சொல்லிடுங்க சரிங்க சார் சரிங்க சார் நூறு சதவீதம் ஊருக்குள்ள தண்ணி வரப்போகுது இதுல எந்த சந்தேகமும் கிடையாது மழைனால கிடையாது சார் மழைனால கிடையாது டேம்ல இருந்து தரந்த தண்ணினாலும் சொல்லிருங்க சரிங்க சார் சரிங்க சார் கொஞ்சம் இமீடியட்டா சரி உடனே ஆக்ட் பண்ணுங்க சரி சரி தேங்க்யூ சார் டைம் இல்ல கொஞ்சம்